சனாதன தர்மம், இந்துமதம். வெக்தி தர்மம் எனப்படுவது தனி ஒரு மனிதன் அனுசரிக்க வேண்டிய தர்மமாகும். பரிவாரிக தர்மம் என்பது குடும்பத்திற்கு உரிய தர்மம். சமாஜ தர்மம் என்பது சமூகத்திற்கான தர்மம். ராஷ்டிர தர்மம் எனப்படுவது தேசத்திற்கான தர்மம். மானவ தர்மம் என்பது இனத்திற்கான தர்மம். தனிநபர்கள் ஒன்று சேர்வது ஒரு குடும்பம் ஆகிறது. அந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் நலமாக வாழ அந்த குடும்பமானது நல்ல முறையில் பாதுகாக்கப்பட வேண்டும். குடும்பம் சீர்குலையாமல் இருப்பதற்கு ஒரு சில விதிமுறைகளை குடும்பத்தினர் கடைபிடிக்க வேண்டி வரும். அதுவே குடும்ப தர்மம் எனப்படுகிறது. இந்த குடும்ப தர்மத்தின் அடிப்படையில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பதும் மரியாதை காப்பதும் தன்னை தியாகம் செய்யவும் தயாராக இருக்க வேண்டும். பல குடும்பங்கள் சேர்ந்தது ஒரு சமூகம். சமூகம் சிதறிப்போனால் குடும்பங்கள் நல்ல முறையில் வாழ முடியாது. தனி மனிதர்கள் இத்தகைய கோட்பாடுகளை கடைபிடித்தால்தான் நல்ல முறையில் இணைந்த சமூகம் சீரிய முறையில் செயல்படும். இதுவே சமூக தர்மம் எனப்படுகிறது. பல்வேறு வகைப்பட்ட தியாகங்களை செய்வது என்பது சமுதாய தர்மத்தின் அடிக்கல்லாக அமைகிறது. கொல்லாமையை கடைபிடிப்பது, திருடாமல் இருப்பது, வாய்மையை கடைபிடிப்பது, பிறருக்கு துன்பத்தை தரவல்ல உண்மையை தவிர்ப்பது, கோபத்தை அடக்குவது, கீழ்த்தரமான உணர்ச்சிகளை அடக்குவது, அனைவரிடமும் அன்பு காட்டுவது, ஈகையை கடைபிடிப்பது, புறம் கூறாமல் இருப்பது, விருந்தோம்பல் போன்றவை சமாஜ தர்மத்தில் அடங்கும். நாடு சிதறுண்டால் சமூகம் நிலைக்காது. தனது நாடு நல்ல நிலையில் இருக்க வேண்டுமானால் தனிநபர்களும் குடும்பமும் சமுதாயமும் சில தியாகங்களை செய்ய முன்வர வேண்டும். இதுவே ராஷ்டிர தர்மம் அல்லது தேசிய தர்மம் எனப்படும். மனித இனம் இல்லாமல் நாடு இல்லை. ஆகவே மனித இனம் நிலை பெற வேண்டுமென்றால் தனி நபரின் ஒத்துழைப்பு அவசியம் தேவை. இதற்காக அவர்கள் கடைபிடிக்க வேண்டியவை மானவ தர்மத்தின் கீழ் வருகிறது. இதற்கும் தன்னை தியாகம் செய்ய வேண்டியது அவசியம். ஒரு முன்மாதிரியான இந்துவானவன் எல்லா வகையான தர்மங்களையும் கடைபிடிக்க கடமைப்பட்டவன். உண்மையில் இது மிகவும் கடினமான காரியமே. ஆனாலும் உயர்ந்த குறிக்கோளை நோக்கி பயணம் செய்யும் வாழ்க்கைதான் பெருந்தன்மை உடையதும் அர்த்தமுடையதாகவும் அமையும். இந்த எல்லா வகையான தர்மங்களின் அடிப்படையே பொதுவாக தன்னை தியாகம் செய்தல் என்றாகிறது. இதையே யக்ஞம் என்று அழைக்கிறார்கள்.